பெண்ணென்பதா பட்டென்பதா
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
2000 அதாவது மூன்றாவது கட்ட ஆராய்ச்சி கீழடியில் நடந்துட்டு இருக்கும்போது என்னுடைய வழக்கு தொடுக்கப்பட்டது. மதுரை நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டது. அது வந்து 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆய்வுகளையே முடிவுக்கு கொண்டு வந்து அந்த ஆய்வு இனிமேல் தொடராது, அங்கு கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் அங்கிருந்து அகற்றி மைசூருக்கு கொண்டு செல்லப்படும் அப்படிங்கிற நிலைமை தான். அப்போ நான் என்னுடைய வழக்குல தான் ஒரு சின்ன ஆராய்ச்சி பண்ணி அப்போ அடிப்படையா ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதே சொல்லப்போனா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய வெப்சைட்ல கூட இருக்கு. என்னென்ன இருக்குன்னா, இந்த மாதிரி ஒரு வாழ்ந்த ஒரு நாகரிகம் அல்லது மனித சமூகம் வாழ்ந்திருக்கு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுல உட்படுத்தப்படக்கூடிய அந்த ஆராய்ச்சி ஒரு மிக முக்கியமான ஆராய்ச்சியா இருக்குமானால் அந்த பொருட்கள்லாம் அந்த இடத்துலயே வைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு வந்து ஒரு கள அருங்காட்சியகம், அதாவது சைட் மியூசியம் அமைத்து அதை அங்க வச்சுதான் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது அடிப்படையிலேயே ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவரோட சைட்லையும் இருக்கு. அதுதான் இதுவரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கிய அகழ்வாராய்ச்சிகளில் நிகழ்ந்திருக்கக்கூடிய விஷயமும் கூட. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நிறைய இந்த மத்திய ஒன்றிய அரசினுடைய சட்டத்தை வந்து கைக்குள்ள வச்சிருக்கக்கூடிய, அதாவது ஒன்றிய அரசு சில சட்டங்களை பாத்தீங்கன்னா தன் கைக்குள்ளேயே வச்சிருக்கும். மாநில அரசுக்கு வந்து பெரிய பவர் இருக்காது. கரெக்டான வார்த்தை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த பவரும் இருக்காது. அதாவது ஒரு ரெக்வஸ்ட் அடிப்படையில அவங்க கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கி செய்ய வேண்டிய ஒரு நிலைமை தான் இருக்கும். அது மாதிரி மிக மிக முக்கியமான சட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறதுல இந்த தொல்பொருள் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட சட்டங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மாநில அரசுக்குன்னு எந்த பவரும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது. அதை வந்து மத்திய அரசு கிட்ட இருந்து உரிமையை பெற்றுதான் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கு. இன்றைக்கு தான் தெரியுது அரசியல் காரணமாகத்தான் அவங்க அதை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ஆராய்ச்சி முழுவதுமாக ப்ரூவ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கப்புறம் உண்மையிலேயே வரலாறு என்பது மறுவரை செய்யப்பட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் இங்க எங்க சிவிலைசேஷன், அதாவது நாகரிகம் ஒன்று தோன்றுச்சுன்னு சொன்னா அது வந்து சிந்து சமவெளி அப்படிங்கிற காமிக்க வேண்டிய நிலைமை தான் இருக்கு. அதுவும் சிந்து சமவெளி இப்ப நம்ம கிட்ட இல்ல, பாகிஸ்தான் கிட்ட போயிடுச்சு. அங்க கண்டெடுக்கப்பட்ட அந்த எழுத்து உருவம் அப்படிங்கிறது இன்னைக்கு அதே மாதிரி இங்க கீழடியில கிடைச்சிருக்கு. கீழடியில மட்டும் கிடையாது, நீங்க எந்த கேரளாங்கிறது சேரளம் என்று சொல்லப்பட்ட பகுதி இன்னைக்கு வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள் ஒத்துக்கொள்ளுகிறாங்க. அங்க கிடைக்கக்கூடிய அனைத்து கேரளாவினுடைய பகுதிகளில் கிடைக்கக்கூடிய அனைத்து எழுத்து வடிவங்களும் பானை ஓடு சார்ந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து இங்கு தமிழ்நாட்டுல என்ன கிடைச்சிட்டு இருக்குதோ அதுதான் அங்கேயும் கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கிறாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆராய்ச்சிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு சென்றால் இங்கு ஒரு வரலாறு நிகழ்ந்திருக்கிறது, இங்கு மனித இனம் வந்து ஒரு நாகரிகமா உருவாகி இருக்கிறது என்பது. அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகத்திலேயே ஒரு 5-6 மஞ்சள் நதி நாகரிகம், மெசபடோ சுமேரிய நாகரிகம், எஜிப்சியன் சிவிலைசேஷன், நைல் நதி நாகரிகம், அந்த மாதிரி கைவிட்டு என்ன சொல்லக்கூடிய நாகரிகங்கள் வரிசையில நிச்சயமாக வைகை நதி நாகரிகம் என்பது வந்தே தீரும். இதை மறுவரை செய்ய அரசிற்கு வந்து அதற்கு மத்திய ஒன்றிய அரசிற்கு வந்து அதற்கான ஒரு தன்னம்பிக்கை இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அது இவ்வளவு நாள் வரலாறை அழித்து கொண்டே வந்துட்டு இருந்திருக்கக்கூடிய ஒன்றிய அரசு இன்று முழுவதுமாக இந்த வரலாறு இதை கொஞ்சம் விட்டுட்டா, இதை வந்து ஒரு அழிக்கணும்னு நினைச்சா எவ்வளவு வேகமா அழிக்க முடியறாங்களோ அவ்வளவு வேகமா அழித்து விட வேண்டும் என்ற கூடிய ஒரு தன்மையும் ஒரு மனப்பாகும் ஒரு போக்கும் இருக்குது. இவையெல்லாம் மீண்டும் தமிழ் நம்மை வெல்ல வைக்கும் என நம்புகிறோம்.
பெண்ணென்பதா பட்டென்பதா
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.